நல்ல பணம் சம்பாதித்து குடும்பத்தை நன்றாக கவனிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியுடன் நான்கு வருடங்களுக்கு முன்பு வெளிநாடு சென்றிருந்தார் பிரகாஷ். அந்த நம்பிக்கையை தழுவிக்கொண்டு இப்பொழுது நான்கு ஆண்டுகள் கழித்து இந்தியா திரும்பினார். விமான நிலையத்திலிருந்து ஒரு டாக்ஸியை எடுத்து நேராக தன் பூர்வீக கிராமம் நோக்கி புறப்பட்டார். அந்த கிராமத்தில் அவரது அன்பு பெற்றோர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நகர எல்லையை கடந்ததும் ஒரு வெறுமையான சாலை வழியாக டாக்ஸி சென்று கொண்டிருந்தது. அப்போது டாக்ஸி ஓட்டுநர் இடது பக்கம் மெதுவாக வண்டியை நிறுத்தி, ஐயா, எனக்கு ஒரு சிறிய வேலை இருக்கின்றது, இரண்டு நிமிடம்தான் ஆகும் என்றார். பிரகாஷ் சரி போங்க என்றார். அவர் ஜன்னல் வழியாக வெளியே பார்வையை வீசினார். சிறிது தூரத்தில் ஒரு பழைய கோவில் இருந்தது. அந்த கோவிலின் படிகளில் ஒருவர் அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த மனிதரை பரிதாபத்துடன் பார்த்து கொண்டிருந்த சமயம் ஏதோ ஒரு அனுபவம் உள்ளத்தில் எழுந்தது. அந்த மனிதனின் முகத்தில் ஏதோ ஒரு பரிசாயத்தை உணர்ந்தார். கூடவே அமர்ந்திருந்த ஒரு மூதாட்டியின் முகமும் நெஞ்சை தெறிக்கும் வகையில் இருந்தது. மேலும் கவனமாக பார்த்த பொழுது அவரது கண்கள் குளிர்ந்தன. அது யாருமில்லை, அவரது தந்தை மற்றும் தாயாரே. ஒரு காலத்தில் செல்வமிக்க வாழ்க்கையை வாழ்ந்த அந்த தம்பதிகள் இன்று ஒரு கோவிலின் படிகளில் அமர்ந்து பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்ற உண்மை பிரகாஷின் உள்ளத்தை துண்டித்தது. என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு மோசமான நிலைக்கு வந்தார்கள்? அதற்கான முழு உண்மை மற்றும் காரணங்களை அறிய இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஒரு அமைதியான கிராமத்தில் மகேந்திர சிங் என்ற ஒரு சாதாரண மனிதர் தனது மனைவி தாரா மற்றும் மகன் பிரகாஷுடன் வசித்து வந்தார். பிரகாஷ் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் திட்டமிடும் தன்மை கொண்ட இளைஞர். சிறு வயதிலிருந்தே வறுமையில் வளர்ந்ததனால் அவரது உள்ளத்தில் எப்பொழுதும் ஒரே எண்ணம், எப்படி வளர வேண்டும், இந்த வறுமையிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதுதான். படிப்பை முடித்த பிறகு பிரகாஷ் தனது வீட்டிற்கு அருகிலேயே சிறிய வேலைகளை செய்தார். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானம் அவரை வலுவாக ஈர்த்தது. அந்த சமயத்தில் அவரது பெற்றோர்கள் அவருக்காக திருமணத்தை பற்றி யோசிக்க தொடங்கினார்கள். சில நாட்களில் ரஜிதா என்ற அழகிய நற்பண்புடைய பெண்ணுடன் அவரின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் நுழைந்தது. ஆனால் அதே நேரத்தில் பல பொறுப்புகளும் அவரது தோளில் வந்து சேர்ந்தன. குடும்பத்தை பிரிந்து வேலை பார்க்க வேண்டும் என்ற நிலை வந்தது. இந்த எண்ணத்தோடு பிரகாஷ் தனது தாயாரிடமும் தந்தையிடமும் புதிய மணமான மனைவியிடமும் மனம் திறந்து பேசினார். அவர்கள் மன வருத்தத்துடனும் ஆனால் புரிதலுடனும் அவரை அனுமதித்தனர். பிரகாஷ் நகரத்திற்கு புறப்பட்டார். ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். தொடக்கத்தில் ஆறு மாதங்கள் அந்த வேலையை செய்தார். சிறிது சேமிப்பு ஏற்பட்டதும் தனது குடும்பத்தினரையும் நகரத்திற்கு அழைத்து வந்தார். ஆனால் அப்போதுதான் உண்மையான கதை தொடங்கியது. நகர வாழ்க்கை மிகவும் கடினமானது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். சம்பாதித்த பணம் அனைத்தும் வீட்டு செலவுக்கு போயிற்று. சேமிக்க முடியாமல் போனது. இந்த இடத்தில் நம்மால் தொடர்ந்து வாழ முடியாது என்ற உணர்வு அவரை சுத்தியது. அந்த நேரத்தில் ஒரு புதிய முடிவை எடுத்தார். வெளிநாடு செல்ல வேண்டும், அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் உறுதியானது. பிரகாஷ் மீண்டும் தனது பெற்றோர்களிடம் அந்த விஷயத்தை கூறி ஆலோசனை கேட்டார். அனைவரும் அப்படியே ஒப்புக்கொண்ட பொழுது நான்கு வருடங்களுக்கு முன்பு வெளிநாடு சென்றார். அங்கு சென்ற பிறகு பிரகாஷ் மிகவும் கடுமையாக உழைத்தார். அவர் சம்பாதித்த பணத்தையும் சேமிப்பையும் தனது மனைவி வங்கி கணக்கில் டெபாசிட் செய்தார்.
நேரம் கடந்து சென்றது. ஒவ்வொரு முறை தொலைபேசியில் மனைவியிடம் பேசும்பொழுது நீண்ட நேரம் பிரகாஷ் பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் அவரது பெற்றோர்களிடம் தொலைபேசி இல்லாததால் அவர்களது எண்ணங்களை ஒரு புத்தகத்தில் எழுதி கொண்டனர். பிரகாஷ் வேலை செய்த நிறுவனம் அவருடைய கஷ்டத்தை உணர்ந்து அவருக்கு பதவி உயர்வு வழங்கியது. அதனால் பிரகாஷின் வேலை மாறி வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கியது. ஒரு நாள் ரஜிதாவின் தம்பி அவர்களின் அம்மாவை ரஜிதாவின் வீட்டிற்கு அழைத்து வந்தார். என்ன நடந்தது என்று ரஜிதா கவலையுடன் கேட்டாள். அவன் தன் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னான். சில நாட்கள் இங்கே தங்க வந்துள்ளோம் என்று கூறினான். ரஜிதா உடனே ஒப்புக்கொண்டாள். ஆனால் அவர்களை அந்த வீட்டில் எங்கே தங்க வைப்பது என்பதில் குழப்பத்தில் இருந்தாள். ஏனென்றால் அந்த வீட்டில் இரண்டு படுக்கை அறைகள் மட்டுமே இருந்தது. ஒரு சிறிய ஹால் மற்றும் ஒரு சமையலறை. ரஜிதா அவற்றில் ஒன்றில் தங்கியிருந்தாள். மகேந்திர சிங் மற்றும் அவரது மனைவி மற்றொரு படுக்கை அறையில் வசித்து வந்தனர். இதை பார்த்த ரஜிதாவின் தம்பி மகேந்திர சிங்கை வெளியே உள்ள ஹாலில் தூங்கச் சொன்னார். ஆனால் அவர், எனக்கு முதுகு வலி இருப்பதால் நான் இங்குதான் தூங்க முடியும் என்று மறுத்தார். ஆனால் அவரது மனைவி கொஞ்ச நாட்களுக்கு தானே என்று ஆறுதல் தந்தார். அவர்கள் போர்வையை எடுத்து வந்து ஹாலில் தங்கினர். இது வெறும் சில நாட்கள் தான் என்று நினைத்தனர். ஆனால் அது அவர்களின் மிகப்பெரிய தவறு என்று பின்னர் தெரிந்தது. நாட்கள் செல்ல செல்ல ரஜிதாவின் நடத்தை மாற ஆரம்பித்தது. அம்மா வந்து சேர்ந்ததும் ரஜிதா மாமனாரையும் மாமியாரையும் சரியாக கவனிக்கவில்லை. பிரகாஷ் போன் செய்தால் அவள் மட்டும் பேசுவாள். அம்மாவையும் அப்பாவையும் பற்றி கேட்டால் அவர்கள் ஏதோ வேலைப்பாடுகளில் பிஸியாக இருக்கின்றார்கள் என்று பேச்சை முடித்து விடுவாள். மாமியார் மகனோடு நீண்ட காலமாக பேசாமல் இருந்ததால் மிகவும் கவலைக்குள்ளானார். அவர் ரஜிதாவிடமும் அதை தெரிவித்தார். ஆனால் ரஜிதா, இப்பொழுது நான் பிஸியாக இருக்கின்றேன், அவர் போன் செய்தால் தான் பேசுவேன் என்று மாமியாரை கண்டுகொள்ளாமல் சென்று விட்டாள். ஹாலில் இருந்தவர்கள் மெதுமெதுவாக வெளியே தள்ளப்பட்டனர். மாமியாரின் மனம் துக்கத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. மகேந்திரன் இதற்கு மேலும் அடக்க முடியாமல் பிரகாஷின் நண்பனான சிவாவிடம் சென்றார். அவர்களை பார்த்த சிவா புன்னகையுடன் வரவேற்று, மாமா எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். மகேந்திரன் நல்லா இருக்கேன் என்று சொன்னான். பிறகு புத்தகத்தில் எழுதியிருந்த பிரகாஷின் நம்பரை காண்பித்து பிரகாஷிற்கு போன் செய்யும்படி கூறினார். சிவா போன் செய்து பார்த்தார். ஆனால் பிரகாஷ் எடுக்கவில்லை. மாமா, அவன் போனை எடுக்கவில்லை என்று சிவா சோகமாக சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு திரும்பினான். வீட்டிற்கு சென்ற மகேந்திரன் வீட்டின் வாசலில் அவருடைய மனைவி மயக்கத்துடன் அமர்ந்திருப்பதை பார்த்தார். அவள் எவ்வளவு வலியில் இருக்கின்றாள் என்பது சைகைகளால் அவருக்கு தெரிந்தது. மகேந்திரன் கோபமாய் வீட்டிற்குள் சென்று பிரகாஷிடம் பேச வேண்டும் என்று கேட்டார். ஆனால் ரஜிதா அவரின் வார்த்தைக்கு எந்த கவனமும் தரவில்லை. மனைவி சோகமாய் இருக்கின்றாள், என் மகனிடம் ஒரு முறை பேசணும், இங்கே என்ன நடக்கின்றது என்று அவனிடம் சொல்ல மாட்டேன் என்று கெஞ்சினார். ஆனால் ரஜிதாவின் மனது மாறவில்லை. பல மணி நேரம் போராடியும் ரஜிதா ஒரு பாறை மாதிரி நிலைத்திருந்தாள். இனிமேலும் போராட முடியாது என்ற நிலை உருவானது. என்ன செய்வதென்று தெரியாமல் தன் மனைவி தாராவை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்று தங்கள் வாழ்க்கையை அங்கேயே கழிக்க முடிவு செய்தனர். ஆனால் இருவரின் மனதிலும் மகனின் பிம்பம் அப்படியே இருந்தது. எப்போதாவது அவன் தங்களை தேடி வருவான் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் நேரத்தை கடக்க அனுமதித்தனர்.
ஒரு நாள் ரஜிதா பிரகாஷிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அம்மா அப்பா எங்கே, அவர்களுடன் பேசி பல நாட்கள் ஆகிவிட்டது என்று பிரகாஷ் அமைதியாக கேட்டபொழுது ரஜிதா ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தாள். உடனே அவள், மாமா கிராமத்திற்கு சென்றிருக்கின்றார், இங்கு தங்குவது அவர்களுக்கு சிறிது கடினமாக இருந்தது, அதனால் அங்கு சில நாட்கள் தங்கி வர சென்றிருக்கின்றார்கள் என்று பொய் சொன்னாள். இப்படியே வருடங்கள் வேகமாக கடந்து சென்றது. நான்கு வருடங்களுக்கு பிறகு பிரகாஷ் நகரத்திற்கு திரும்பினான். அவனுடைய வரவை யாரும் அறிந்திருக்கவில்லை. ஒரு டாக்ஸியை அழைத்தான். நகர எல்லையை கடந்ததும் டாக்ஸி ஓட்டுநர் இடது பக்கம் மெதுவாக வண்டியை நிறுத்தி, ஐயா, எனக்கு ஒரு சிறிய வேலை இருக்கின்றது, இரண்டு நிமிடத்தில் வந்து விடுவேன் என்று கூறிவிட்டு சென்றார். காரில் இருந்து வெளியே பார்த்தான். அப்பொழுது அவரது பார்வை சிறிது தூரத்தில் இருக்கும் ஒரு கோவிலின் முன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் இருவரை நோக்கி சென்றது. சில நிமிடங்கள் பிச்சைக்காரர்களை கவனித்த பின் அவர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் என்பதை உணர்ந்தான். ஒரு கணமும் இழக்காமல் காரில் இருந்து கீழே இறங்கினான். பிச்சைக்காரர்களிடம் சென்று தோளில் கை வைத்தான். மிகவும் நேர்த்தியாக உடை அணிந்திருந்த பிரகாஷை முதலில் அடையாளம் காண அவர்களால் முடியவில்லை. பிரகாஷ் சோகமாக அம்மா என்று கூறியவுடன் அது அவர்களின் ஒரே மகன் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அவனை பார்த்ததும் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. என்னாச்சுமா, நீங்க இங்கே என்ன செய்றீங்க என்று கவலையுடன் கேட்டான். அவர்கள் நடந்ததை விளக்கினர். அதை கேட்டதும் பிரகாஷின் ரத்தம் கொதித்தது. ஆனால் அதை கட்டுப்படுத்தி கொண்டு தன் பெற்றோரை ஒரு காரில் வைத்து ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். சில நிமிடங்களில் பிரகாஷ் அவர்கள் வீட்டிற்கு முன்னால் நின்றான். கதவு திறந்த பொழுது பிரகாஷை எதிர்கொண்ட ரஜிதா அதிர்ச்சி அடைந்தாள். அவள் தடுமாறியதை கண்டபொழுது, ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கின்றாய் என்று கேட்டான். நான் உள்ளே வரலாமா என்று கிண்டலாக கேட்க, ஓ சரி சரி என்று கூறியபடியே அவனை உள்ளே அழைத்தாள். உள்ளே வந்த பிரகாஷ் ரஜிதாவிடம் அம்மாவை பற்றி கேட்டான். ஓ அவங்களா, அவங்க கிராமத்துக்கு போயிட்டாங்க என்றாள். மேலும் எதுவும் பேசாமல் பிரகாஷ், நீ ஃப்ரெஷ் ஆகு, ஷாப்பிங் போகலாம் என்றான். அரை மணி நேரம் மார்க்கெட்டில் இருந்தனர். தன் மனைவி ஷாப்பிங் செய்து கொண்டிருந்த பொழுது பிரகாஷ் அவளிடம் சொல்லாமல் அங்கே இருந்து வெளியேறினான். உடனே ரஜிதாவிற்கு போன் செய்தான். அவள் போனை எடுத்ததும், நீ இப்படி இருப்பன்னு நான் கனவுல கூட நினைக்கல என்று சபித்தான். நீதிமன்றத்தில் சந்திப்போம், நான் உன்னை விவாகரத்து செய்ய போகின்றேன் என்று கூறினான். அவளுடைய பதிலை கேட்காமல் பிரகாஷ் அவள் போனை துண்டித்தான். சில நாட்களுக்கு பிறகு ரஜிதாவை விவாகரத்து செய்து ஒரு சிறிய வீட்டில் தன் பெற்றோர்களுடன் தனியாக இருந்தான். அவரது பெற்றோர்கள் மறுமணம் செய்ய சொன்னாலும் பிரகாஷ் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் தன் பெற்றோர்களுக்கு மீண்டும் எந்த துன்பமும் ஏற்படக்கூடாது என்று உறுதியாக இருந்தான். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.